சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே ராமநாயக்கன்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட சக்தி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில். இவர் விவசாயம் செய்து வருகிறார். இவருடைய மனைவி சந்திரா. இத்தம்பதியினருக்கு அபிஷேக் என்ற மகனும் ஒரு மகளும் உள்ள நிலையில் அபிஷேக் பெத்தநாயக்கன் பாளையத்தில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த மாணவன் பள்ளிக்கு செல்வதற்கு சக்தி நகர் அவரது வீட்டிலிருந்து மெயின் ரோடான செல்லியம்பாளையத்திலிருந்து தான் பேருந்துக்கு பள்ளி செல்ல வேண்டும். ஆனால் அவரது வீடான சக்தி நகரிலிருந்து செல்லியம்பாளையத்திற்கு 7 கிலோமீட்டர் மிதிவண்டியில் தினமும் செல்ல வேண்டும். அதற்கு 45 நிமிடம் ஆகும். இதனால் குறித்த நேரத்திற்கு பள்ளிக்கு செல்ல முடியாமல் கால தாமதமாகத்தான் செல்ல வேண்டிய நிலை உள்ளதாகவும், இதனால் அபிஷேக் பேட்டரி மூலம் தனது பழைய சைக்கிளை இயக்க வேண்டும் என முடிவு செய்தார். மாணவன் கடந்த ஆண்டு 9ஆம் வகுப்பு படிக்கும் போதிலிருந்தே அபிஷேக்கின் தந்தை செந்தில் உதவியுடன் ஒரு ஆண்டு காலமாக தீவிர முயற்சியில் ஈடுபட்டு தற்போது 10ஆம் வகுப்பில் அவரது முயற்சி வெற்றியடைந்தது. மேலும் அந்த மிதிவண்டியில் 2800 RPM வேக மோட்டார் பொருத்தப்பட்டு அதில் 30 கிலோமீட்டர் வேகத்திறன் கொண்ட பேட்டரி மூலம் மிதிவண்டியை 10ஆம் வகுப்பு மாணவன் இயக்கி சாதனை படைத்துள்ளார். மேலும் இதில் 30 கிலோமீட்டருக்கு 1 ரூபாய் மட்டுமே செலவாகும் என்பதால் ஏற்கனவே சைக்கிளில் பள்ளிக்கு சென்ற மாணவன் 45 நிமிடம் சென்ற நிலையில் தற்போது பேட்டரி சைக்கிளில் 15 நிமிடத்தில் செல்வதால் குறித்த நேரத்தில் பள்ளிக்கு செல்ல முடிந்ததாகவும் தெரிவித்தார். அரசு பள்ளி மாணவன் தனது பெற்றோரின் குடும்ப நிலையை அறிந்து இருசக்கர வாகனம் வாங்காமல் தான் பயன்படுத்திய பழைய சைக்கிளில் பேட்டரி மோட்டார் பயன்படுத்தி சைக்கிள் தயார் செய்து தற்போது பள்ளிக்கு செல்லும் மாணவனுக்கு பாராட்டு குவிந்து வருகிறது.
சரி, நம்ம சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த ராமநாயக்கன்பாளையங்கிற கிராமம் சக்தி நகரில் இருக்கிறேன். நான் பெத்தநாயக்கன்பாளையம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கிறேன். நாங்கள் எங்கள் அப்பா ஒரு விவசாயி, இயற்கை விவசாயி. நாங்கள் ஏழ்மையான குடும்பம். இங்கேருந்து எனக்கும் ஸ்கூலுக்கும் 15 கிலோமீட்ரு. நான் ஸ்கூலுக்கு போகணும்னா இங்கேருந்து செல்லியம்பாளையம் போய் 7 கிலோமீட்ரு போய் தான் ஏறணும். அதனால் தினைக்கும் சைக்கிளில் போயிட்டு வரது கஷ்டமாக இருக்குதுன்ட்டு எங்கள் அப்பாட்ட வந்து டூ வீலர் ஒன்று கேட்டேன். எங்கள் அப்பா, எங்கள் டீச்சர்ஸும் எங்கள் அப்பாவும் டூ வீலர் 18 வயசு கீழே ஓட்டக்கூடாது, கவர்மெண்ட் ரூல்ஸ் இருக்குது அப்படின்னு அறிவுரை பண்ணாங்க. சரின்ட்டு எங்கள் தாத்தா எங்கள் அப்பாலாம் சின்ன வயசுலேருந்து மோட்ரு இதெல்லாம் சரி பார்ப்பாங்க. சரின்ட்டு அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி சரி நாமளே என் பழைய சைக்கிளை வச்சு நாமளே எலக்ட்ரிக் சைக்கிள் ரெடி பண்ணக்கூடாதுன்ட்டு ஒரு ஐடியாவில் எங்கள் அப்பாட்ட சொன்னால், அவர் சரி சரி நான் திங்ஸ் வாங்கி தரேன்ட்டு அப்புறம் அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். அதனால் நான் 9த்தில் ரெடி பண்ண ஆரம்பித்து இப்போ 10த்தில் 100% ஃபுல்லாக சக்ஸஸ் பண்ணி இப்போ தினைக்கும் அதில் தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டுருக்கேன். முன்ன நார்மலாக 7 கிலோமீட்டர் சைக்கிளை மிதிச்சிட்டு போவோம், 45 நிமிஷம் ஆகும். இப்போ இதில் போகிறதுனால 15 நிமிஷம் 15 நிமிஷம் தான் ஆகுது. அரை மணி நேரம் முன்னாடியே போயிடுறேன். அதனால் ஸ்கூலுக்கு அரை மணி நேரம் முன்னாடி போய் நல்லா இப்போ படிச்சுட்டு இருக்கிறேன். இதில் யூஸ் பண்ணிக்கிற திங்ஸ் பார்த்தீங்கன்னா 24 volt 250 watts 2800 ampere RPM motor use பண்ணியிருக்கேன். 24 volt 12 ampere battery use பண்ணியிருக்கேன். இது மூணுமே சார்ஜ் பண்ணோம்னா 30 கிலோமீட்டர் போகும். 30 கிலோமீட்டர் ஸ்பீடும் போகும். இதுக்கான 30 கிலோமீட்டர் போகிறதுக்கு இதுக்கான செலவு ₹1 தான் எனக்கு தினைக்கே ஆகுது. இதனால் இது செஞ்சதுனால இப்போ எனக்கு பைக் வாங்கின இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பைக் இந்த மாதிரி பல வெஹிக்கல்ஸ் வந்துடுச்சு. அப்படி இருந்தாலுமே இது எனக்கு பொறுத்த வரைக்கும் இது செஞ்சு.